ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மனோஜ் கடைக்கு விஜயா பேரை வச்சதுனால விஜயா வந்து ரொம்பவே சீன் போடுறாங்க. இருந்தால் என் பையன் மனோஜ் மாதிரி இருக்கணும், என் மேலே அவனுக்கு எவ்வளோ பாசம், அதனால தான் கடைக்கு என்னோட பேரை வச்சுருக்கான். அவங்க மாமனார் கொடுத்த காசில் வச்ச கடை அது, ஆனால் என்னோட பேரை வச்சுருக்காங்கன்னா என் மருமக ரோகிணி எவ்வளோ நல்ல பொண்ணாக இருப்பா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது அண்ணாமலையோட பணம் அப்படின்ற விஷயம் தெரிய வந்தால் அவங்க என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். முத்துவை குத்தி காட்டியே பேசின்னு இருக்காங்க விஜயா. இவனை மாதிரி யார் பாசம் காட்ட போகிறான், அந்த பாசமெல்லாம் யாருக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை பார்த்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மனோஜை விட முத்துவுக்கு தான் விஜயா மேலே ரொம்பவே பாசம் அதிகம். அத்தை எப்போ பாரு அவர் அதை குத்தி காட்டி பேசிக்கிட்டே இருக்காதீங்க, கடைக்கு உங்கள் பேரை வச்சதுக்கு காரணமே அவர் தான், இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்டை காட்டுறாங்க. அதை கேட்டு நம்ம விஜயா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. மனோஜ் மேலே நம்ம எவ்வளோ பாசம் வச்சுட்டு இருந்தோம், ஆனால் இவன் இப்படி பேசியிருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாகுறாங்க. நம்ம எவ்வளோ திட்டுறோம் முத்து, ஆனால் இருந்தாலுமே நம்ம மேலே பாசமாக தான் இருக்கான் முத்து அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட கல்யாண நாளுக்கு நம்ம விஜயா நம்ம முத்துவுக்கு கிஃப்ட் பண்ணுறாங்க. அதே சமயம் சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து ஊட்டி விடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தாய் பாசத்துக்காக நம்ம முத்து வந்து எவ்வளவோ ஏங்கியிருப்பார், அதெல்லாம் இப்போ பூர்த்தி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதை விட நம்ம முத்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தாயோட பாசத்துக்கு எவ்வளோ நாள் ஏங்கிட்டு இருந்தோமா, இந்த மாதிரி நீங்கள் ஊட்டி விடுவோம்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எப்பவுமே நீங்கள் என்கிட்ட இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நான் எதையுமே சாதிப்பேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. நம்ம முத்துக்கிட்ட ரொம்பவே நல்லா பாசமாக பேசுகிறாங்க நம்ம விஜயா. இது வந்து நம்ம அண்ணாமலை பார்த்துட்டு, இங்கே பாருங்கள் ரெண்டு பேரும் எப்பயுமே இப்படியே இருங்க, இதுதான் ரொம்ப நல்லாயிருக்கு, அப்போ தான் நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழ்க்கையை கடக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம ரோகிணியை பற்றின முழு உண்மையுமே விஜயாவுக்கு கூடிய சீக்கிரமே தெரிய வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.